ஆண்டனி பாத்தீங்கன்னா பல லட்சம் போலீஸ்காரங்களை பாத்தீங்கன்னா கடத்தி கன் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா வச்சிருக்கான். இன்னொரு பக்கம் அந்தோனி பாத்தீங்கன்னா சிஎம் பொண்ணை பாத்தீங்கன்னா கடத்தி வச்சிருக்கான். ஆண்டனிக்கு பாத்தீங்கன்னா பகீரா பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
ஆண்டனி, சிஎம் பொண்ணை கடத்தியாச்சா? பாஸ், சிஎம் பொண்ணை கடத்தியாச்சு. இப்போ அவ அந்தோனி கஸ்டடியில இருக்கா. போலீஸ்காரங்க எல்லாத்தையும் கடத்த சொன்னே, கடத்திட்டியா? பாஸ், எல்லா போலீஸ்காரங்களும் என்னோட கஸ்டடியில தான் இருக்காங்க. நீங்க சிக்னல் கொடுத்த அடுத்த செகண்ட் எல்லா போலீஸ்காரங்களையும் தீர்த்து கட்டிடுவேன். Antony, very good job. அடுத்த கால்ல உனக்கு நான் திரும்ப பண்ணுவேன். அப்ப சிஎம் பொண்ணை கொன்னுடுங்க. சிஎம் பொண்ணை கொன்னு அடுத்த செகண்ட் மொத்த போலீஸ்காரங்களையும் கொன்னு குமிச்சிடுங்க. ஓகே பாஸ், உங்க காலுக்காக வெயிட் பண்றேன். என்னம்மா சிஎம் பொண்ணு இடம்லாம் பிடிச்சிருக்கா?
டேய், யாரா நீங்க? என்ன எதுக்குடா கடத்தி வச்சிருக்கீங்க? ஒழுங்கா என்ன விட்டுருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சிஎம் பொண்ணு பயப்படாதம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல சிக்னல் வந்துடும். அதுக்கப்புறம் உன்னை வலிக்காம நான் கொன்றுவேன். அப்புறம் நீ மேல போயிடலாம்.
டேய் டேய் ப்ளீஸ்டா, என்ன எதுவும் பண்ணிடாதடா. ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுருங்கடா ப்ளீஸ்.
உன்னை எங்க கிட்ட இருந்து எவனாலையும் காப்பாத்த முடியாதுடி.
இன்னொரு பக்கம் கலெக்டர் பாத்தீங்கன்னா நம்ம பிரான்கிலனை வர சொல்லியிருக்காரு. நம்ம பிரான்கிலின் பாத்தீங்கன்னா கார் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா கலெக்டரை பாக்குறதுக்காக பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். நம்ம பிரான்கிலின் உடனே பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆபீஸுக்கு பாத்தீங்கன்னா வந்துட்டான். கார்ல இருந்து கீழே இறங்கி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். சார் சொல்லுங்க, எதுக்காக என்ன வர சொல்லியிருந்தீங்க?
பிரான்கிளின், ஒரு எமர்ஜென்சி. நம்ம சிஎம் பொண்ணை கடத்திட்டானுங்க.
சார் என்ன சொல்றீங்க?
ஆமா பிரான்கிளின், நம்மளோட சிஎம் பொண்ணை இன்னும் கொஞ்ச நேரத்துல கொலை பண்ண போறானுங்க. அது மட்டும் இல்ல, பல லட்சம் போலீஸ்காரங்களையும் புடிச்சு வச்சிருக்கானுங்க.
சார் இதெல்லாம் யார் பண்றா, எதுக்காக பண்றானுங்க?
பிரான்கிளின், இது எல்லாமே பகீராவோட வேலை தான். போலீஸ்காரங்களையும் சிஎம் பொண்ணையும் உயிரோட விடணும்னா சுமார் ஐம்பதாயிரம் கோடி பாத்தீங்கன்னா கேக்குறானுங்க.
சார் சிஎம் கிட்ட சொல்லி அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுக்க சொல்ல வேண்டியதானே?
ஐயோ பிரான்கிளின், அவனுங்க கேட்ட பணத்தை எல்லாம் கொடுத்தாச்சு. பணத்தை வாங்கிக்கிட்டு சிஎம் பொண்ணை விட மாட்டேங்கிறானுங்க. பத்தாக்குறைக்கு போலீஸ்காரங்களையும் கொல்ல போறதா சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. பக்கத்து சிட்டில இருந்து ஸ்டேட்ல இருந்து பகீராவை எதுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. பகீராவை எதுக்க இங்க யாருமே இல்ல. கடைசியா சிஎம் உங்களை தான் நம்பியிருக்காரு.
சார் பகீராவை எதுக்கிறதுக்கு நான் இருக்கேன்.
சிஎம் பொண்ணை காப்பாத்தினாதான் அந்த போலீஸ்காரங்களையும் காப்பாத்த முடியும். சிஎம் பொண்ணு செத்துட்டாங்கன்னா அவனுங்க மொத்த போலீஸ்காரங்களையும் கொன்னுடுவானுங்க. சோ நீ ஃபர்ஸ்ட் சிஎம் பொண்ணை காப்பாத்துறாலே போலீஸ்காரங்களை ஆல்மோஸ்ட் காப்பாத்தின மாதிரி.
சார் சிஎம் பொண்ணை கடத்தி வச்சிருக்கவன் எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, அவனை சரிச்சிட்டு சிஎம் பொண்ணை நான் தூக்கிட்டு வரேன்.
பிரான்கிளின், காப்பாத்திட்டு வந்துருவியா?
இனி இது என்னோட மிஷின். இந்த மிஷின்ல இருந்து நான் ஜெயிச்சு மட்டும் தான் வருவேன். தோல்வின்றது எனக்கு கிடையாது, தோக்கவும் எனக்கு பிடிக்காது.
Okay Franklin, all the best.
Franklin பாத்தீங்கன்னா கார் கிட்ட போயிட்டு இருக்கான். அப்ப ஆண்டனி பாத்தீங்கன்னா பிரான்கிளினுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
என்ன பிரான்கிளின், இந்த மிஷினுக்குள்ள நீ இன்வால்வ் ஆயிருக்கியா? உன் நல்லதுக்கு சொல்றேன், உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா அந்த மிஷினுக்குள்ள வராத.
ஏய் சும்மா இந்த மிரட்டுறது, பயமுறுத்துறது, இந்த பயாஸ்கோப் காட்டுறவெல்லாம் என்கிட்ட வேணாம்.
பிரான்கிளின், இதெல்லாம் யாரா நினைச்சுக்கிட்டு இருக்க? என்னாலயா இல்ல மண்டோடாலையா? பகீரா அந்த சத்தம் பகீரா பேரை கேட்டாலே சுத்து வட்டாரத்துல எல்லாத்தையும் கை காலெல்லாம் உதறும்.
டேய், நீங்க எவனா வேணா இருங்க, யாரா வேணா இருங்க, ஆனா என்கிட்ட கொஞ்சம் தள்ளியா இருக்கிறது உங்களுக்கு நல்லது.
உனக்கு உன் உயிர் மேல ஆசை இருந்தா இப்பவே இந்த மிஷன்ல இருந்து விலகிடு. இல்ல நான் சிஎம் பொண்ணை காப்பாத்தியே தீருவன்ட்டு இங்க வந்த உன்னை என் கையாலேயே அடிச்சே கொன்றுவேன்.
டேய், இன்னும் டூ ஹவர்ஸ்ல வந்து உன் முன்னாடி நிக்கிறேன்டா. முடிஞ்சா உன் சுண்டு எப்படியே உன் சுண்டு விரல் என் மேல படுதான்னு பாப்போம்.
<laughs> பிராங்க்லின், நான் சொல்ல போறது உனக்கும் புதுசு கிடையாது, ஆடியன்ஸுக்கும் புதுசு கிடையாது. இருந்தாலும் நான் சொல்றேன், நீ கேளு. I am waiting.
Wait பண்றாங்க கொய்யால, நேர்ல வரேன். பிராங்க்லின் போனை கட் பண்ணிட்டு காருக்குள்ள ஏறி காரை ஸ்கிட் அடிச்சு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஆண்டனி பாத்தீங்கன்னா மொத்த போலீஸ்காரங்களையும் லாக்கெட் லஞ்ச் வச்சு பிளாஸ்ட் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா ரெடியா கார் மேல நின்னுகிட்டு இருக்கான். நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல சோஃபியா வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறான். சோஃபியா, நான் பிராங்க்லின் வந்திருக்கேன், வீட்டுல இருந்து வெளியே வா. நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்து படிக்கட்டுல இருந்து கீழே இறங்கி பிராங்க்லின் நோக்கி வந்துகிட்டு இருக்கா. வா பிராங்க்லின், ஏன் வீட்டுக்கு வெளியில நிக்கிற, உள்ள வா. சோஃபியா, இப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, நமக்கு ஒரு மிஷின் வந்திருக்கு. உன் மொபைலுக்கு லைவ் லொகேஷன் ஷேர் பண்ணிருக்கேன், சீக்கிரம் ரெடி ஆகி அந்த லொகேஷனுக்கு வந்து சேரு. Okay Franklin, done. Franklin காருக்குள்ள ஏறி கார் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா ஹல்கை தேடி போய்கிட்டு இருக்கான். ஒரு வழியா ஹல்க் இருக்க இடத்த பாத்தீங்கன்னா பிராங்க்லின் கண்டுபிடிச்சிட்டான்.
வா பிராங்க்லின், ஏதாவது எமர்ஜென்சியா?
ஆமா ஹல்க்கு, it's emergency. C M பொண்ணு இப்ப டேஞ்சர்ல இருக்காங்க, அவங்கள நாம தான் காப்பாத்தி ஆகணும். அந்த மிஷின் இப்ப நம்ம கிட்ட வந்திருக்கு. லைவ் லொகேஷன் உனக்கு ஷேர் பண்ணிருக்கேன், சீக்கிரம் வந்து சேரு.
Okay Franklin, done.
நம்ம பிராங்க்லின் காருக்குள்ள ஏறி கார் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த லொகேஷனுக்கு போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியா ரெடி ஆகி பைக் கிட்ட பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. நம்ம சோஃபியா பைக் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த லொகேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம ஹல்கும் பாத்தீங்கன்னா ட்ரக்குக்குள்ள ஏறி ட்ரக்கை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த லொகேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆண்டனி பாத்தீங்கன்னா அந்தோனிக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
அந்தோனி, சிஎம் பொண்ணை காப்பாத்துறதுக்கு பிராங்க்லின், ஹல்கு, சோஃபியா மூணு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க பாஸ்.
என்ன நடந்தாலும் சரி, சிஎம் பொண்ணு அவங்க கிட்ட கிடைச்சிடவே கூடாது.
பாஸ், அவங்க யாரா வேணா இருக்கட்டும், நான் பாத்துறேன், நீங்க பயப்படாதீங்க.
சிஎம் பொண்ணை மட்டும் அவங்க காப்பாத்திட்டாங்க, பகீரா நம்ம ரெண்டு பேர்த்தையும் கொன்றுவான். So be careful.
Anthony, Sophia, Franklin, Hulk இவங்கள பத்தி உனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா தெரியாது, இப்ப என்ன இருக்கு?
நீங்க வேணா சின்ன சின்ன ரவுடிகளை அடிச்சிருக்கலாம், அப்பாவிகளை பயமுறுத்திருக்கலாம். ஆனா வரவங்க யார் தெரியுமா? அவங்க எடுத்துக்கிட்ட எந்த மிஷன்லயுமே தோத்தது கிடையாது. எதிரிங்களை தான் ஓட வச்சிருக்காங்க. அவங்கள யாரும் தொட்டதும் இல்ல, இனி தொட போறதும் இல்ல. உனக்கு உன் உயிர் மேல ஆசை இருந்தா இப்பவே இங்கிருந்து ஓடி போயிரு.
ஏமா என்னம்மா நீ சொல்ற?
அது உனக்கு சொன்னா புரியாதுடா வெண்ண. சோஃபியா, பிராங்க்லின், ஹல்க் இவங்க மூணு பேரும் சேர்ந்து சிஎம் பொண்ணையும் பல லட்ச போலீஸ்காரங்களையும் காப்பாத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல குருவி இமோஜ கமெண்ட் பண்ணி விடுங்க.